வணக்கம் நண்பர்களே. 40,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் தமிழ், மலையாளம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய், உருசியா, அராபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம், இத்தனை மொழிகளில் 40,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி தேசிய விருது தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம் அரசுகள்கிட்டேருந்து 40க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்று திரையிசை மட்டும் இல்லாமல் கர்நாடக இசை கச்சேரிகள், சமய பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், இசை தொகுப்புகள் அப்படின்னு தன்னோட வாழ்நாள் முழுவதும் இசையிலேயே பயணிக்கும் K. J. யேசுதாஸ் அவர்களுடைய பிறந்த தினம் இன்னைக்கு ஜனவரி 10, 1940. 1975ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, 2002ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது, 2017ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது. 2006ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா சென்னை ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஒரே நாளில் 4 தென்னிந்திய மொழிகளில் 16 திரைப்பட பாடல்களை பாடியிருக்காரு. இந்தியாவில் மிகச்சிறந்த பாடகர்களில் ஒருவராக கருதப்படுபவர் K. J. யேசுதாஸ் அவர்கள். யேசுதாஸ் அவர்கள் லத்தீன் கத்தோலிக்க குடும்பத்தில் அகஸ்டைன் யோசப்புக்கும் அலைசுக்குட்டிக்கும் மகனாக கேரளாவில் பிறந்தவர். இவரோட தந்தையும் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த கலைஞர். யேசுதாஸுக்கு குருவும் இவர் தான். செம்பை வைத்தியநாத பாகவதரிடம் மேல்நிலை பயிற்சி, இந்துஸ்தானி இசையிலும் தேர்ச்சி அப்படின்னு இசைக்காகவே தன்னை வளர்த்துக்கிட்டவர் யேசுதாஸ் அவர்கள். 1960ஆம் ஆண்டு கால்பாடுகள் அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தில் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினவர். இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப பிஸியான ஒரு பாடகராக இருக்கார். 1970ஆம் ஆண்டில் கேரள சங்கீதா நாடக அகாடமியின் தலைவராக இவர் பரிந்துரைக்கப்பட்டிருந்தார். இந்த பதவியை வகித்த இளைய நபர் இவர்தான். இளம் வயது தலைவராக பணி செய்தவர். 1999 நவம்பர் 14 அன்னைக்கு பாரிஸில் நடந்த அமைதிக்கான இசை நிகழ்ச்சி, இதில் பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவால் கௌரவிக்கப்பட்டவர் யேசுதாஸ் அவர்கள். நிறைய பக்தி பாடல்கள், ஆல்பம் சாங்ஸ் இதெல்லாம் பாடியிருக்காரு. யேசுதாஸ் அவர்களுடைய மனைவி பிரபா. 1970ஆம் ஆண்டு இவங்களுடைய திருமணம் நடந்தது. வினோத், விஜய், விஷால் 3 மகன்கள் இவருக்கு. விஜய் யேசுதாஸ் மிக பிரபலமான ஒரு நடிகர், பாடகர். கௌரவ டாக்டரேட் பட்டம் பார்த்திங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம், கேரளா பல்கலைக்கழகம், எம்ஜிஆர் பல்கலைக்கழகங்கள் யேசுதாஸ் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இவரோட குரல் பார்த்திங்கன்னா மற்ற பாடகர்களோட ஒப்பிட முடியாத ஒரு குரலாக இருக்கும். மலையாளம் இவருடைய தாய்மொழிங்கிறதுனால ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமாக யூஸ் பண்ணியிருப்பார். ஆனாலுமே அது ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும். ஐயப்ப சுப்ரபாதம், ஹரிகர சுத அஷ்டோத்திரம், காயத்ரி மந்திரம், அறுபடை திருப்புகழ் வரிசை, ஆரத்தி, கிளாசிக்கல் பஜன்ஸ் அப்படின்னு நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு சமய பாடல்களாக. ஹரிகராசனம் பாட்டு பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோவிலில் தினமும் பக்தியோடு ஒளிபரப்பப்படுற பாடல் பார்த்திங்கன்னா யேசுதாஸ் அவர்கள் பாடியது. The Indian Fine Arts Society சங்கீத கலாசிகாமணி அப்படிங்கிற விருது கொடுத்து கௌரவம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு விருதுகள் கலைஞர்களுக்கு கிடைச்சாலும் மக்கள் மனசில் அவங்களுக்கு கிடைக்கிற விருது மிக உயரிய விருது. யேசுதாஸ் அவர்களின் மெல்லிசை பாடல்களும் திரை இசை பாடல்களும் பக்தி பாடல்களும் எல்லோரோட வீட்லேயுமே தினமும் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய பாடல்கள் அவர் இசை உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ரசிகர்களுடைய கனவு, ஆசையும். யேசுதாஸ் அவர்களுக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.